Hi, hello, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே போயின்னு இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வில்லியனூரில் இருக்கிற கங்கை வராக நதீஸ்வரர் டெம்பிள் நோக்கி தான் நம்ம பயணம் செஞ்சுன்னு இருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது தான் கங்கை வராக நதீஸ்வரர் தீர்த்த குளம். இந்த தீர்த்த குளத்தில் நீராடி சுவாமி தரிசனம் பண்ணால் நம்மளுக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். இது வந்து திருக்காஞ்சி என்றும் பெயர் பெற்ற கோயில். இது இது திருக்காசி என்றும் அழைப்பர். காசிக்கு போயிட்டு வந்த புண்ணியம் உங்களுக்கு இந்த கா இந்த ஸ்தலத்துலேயும் உங்களுக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி பௌர்ணமி கிரிவலம் அந்த திருவண்ணாமலையில் வரப்போ வருவது போலவே இந்த கோயில்லையும் தீப் அண்ணாமலையார் தீபம் ஏற்றி கிரிவலம் வருவாங்க. இந்த கோயிலை மூன்று முறை வலம் வந்து சுவாமி தரிசனம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட புண்ணிய ஸ்தலத்தை அனைவருமே தரிசிக்க வேண்டும். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகான காட்சி பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்து சுவாமி தரிசனம் செஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அந்த கோயிலோட உள்பகுதி உட்புற பகுதியில் இருக்கிற விக்கிரகங்கள்லாம் பார்த்து தரிசனம் செய்யலாம். இப்போ பாருங்கள், சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்தலத்தோட தலை விருட்சம் வில்வம். இங்கே வில்வத்துக்கு கீழே ஒரு சாமி சிலை, இங்கே ஒரு அம்மன் சிலை. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா கோயிலோட வளாகத்தை பாருங்கள். இந்த கோயில் வளாகத்தில் எவ்வளோ பெரிய குளம் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.